இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இன்றைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சித்தனருள் மூலமா அகத்திய மாமுனிவர் சொன்ன ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம்.
ம்.
அதாவது கூட்டு பிரார்த்தனை. நிறைய பேர் சேர்ந்து பண்ற பிரார்த்தனை, அதோட சக்தி, அதோட நன்மைகளை பத்தி அகத்திய மாமுனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது ரொம்ப அவசியமான ஒண்ணு இப்போதைய காலகட்டத்துக்கு.
நீங்க உங்க ஆன்மீக பாதையில ஒரு உத்வேகம் தேடினாலும் சரி, வாழ்க்கையில தடைகளை தாண்டி போகணும்னு நினைச்சாலும் சரி, இந்த கூட்டு பிரார்த்தனை ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார். வாங்க, இத பத்தி விரிவாக பேசலாம்.
நிச்சயமா. அ, முதல்ல அகத்திய மாமுனிவர் சொல்ற இந்த கூட்டு பிரார்த்தனையோட முக்கியத்துவத்தை வந்து சும்மா எடுத்துக்க முடியாது. ஏன்னா சிவபெருமானே இத ரொம்ப உயர்வா சொல்றதா சித்தனருள்ல குறிப்பு இருக்கு.
அப்படியா? சிவபெருமானே சொல்லியிருக்காரா?
ஆமா, அதுல என்ன வருதுன்னா, கூட்டு பிரார்த்தனைகள் அகத்தியன் எடுத்து வந்தானே நிச்சயம் இவை விட இவ்வுலகத்தில் வேறு எதுவுமே சிறப்பு இல்லை அப்படின்னு சிவபெருமானே சொன்னதா நமக்கு சொல்றார்.
ஓஹோ, இதுவே பெரிய விஷயம் இல்லையா?
ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, மக்கள் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனைகள் மனிதனுக்கு நன்மை செய்தால் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றார்.
அப்போ தனி மனுஷனா பண்றதை விட கூட்டா சேரும்போது அதோட தாக்கம் அதிகம்னு சொல்றீங்க.
கரெக்ட். சமூகம் ஒன்னா சேர்ந்து, அதுவும் ஆன்மீக வழியில நல்லது நினைக்கும் போது அதோட பலன் பிரம்மாண்டமா இருக்கும்னு இது காட்டுது.
சரி, சிவபெருமானே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அகத்திய மாமுனிவர் பார்வையில இதோட அடிப்படை என்ன? எதுக்காக இந்த கூட்டு பிரார்த்தனை?
அகத்திய மாமுனிவர் ரொம்ப தெளிவா சொல்றார். கூட்டு பிரார்த்தனை மற்றவர்களை காப்பாற்ற, இதுதான் முதல் நோக்கம்.
மற்றவர்களுக்காகவா?
ஆமா, இன்னும் சொல்றார், இவ்வுலகத்தில் பெரிய பரிகாரமே மற்றவர்களுக்காக வணங்குவதே என்பேன் அப்பனே அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார். நமக்காக வேண்டிக்கிறதை விட அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறது தான் பெஸ்ட் பரிகாரம்னு அகத்திய மாமுனிவரோட கருத்து.
இது ஒரு ஆழமான பார்வை. அப்போ உண்மையான பக்தர்கள்ங்கிறது யாருன்னு அகத்தியர் சொல்றாரா?
ஓ, சொல்றாரே, ரொம்ப தெளிவா. என் பக்தர்கள் பின் நிச்சயம் மற்றவர்களுக்காகவே வணங்கினால் மட்டுமே அவர்கள்தான் என் பக்தர்கள் என்பேன் அப்பனே. இதுல அந்த சுயநலமின்மை தான் முக்கியம்.
அப்போ சுயநலமா இருந்தா?
அதுக்கும் சொல்றார் பாருங்க, தன் சுயநலத்திற்காகவே அனைத்தும் கேட்டுக்கொண்டே இருந்தால் அப்பனே பின் அவன் என் பக்தனே இல்லை என்பேன் அப்பனே அப்படின்னு அகத்திய மாமுனிவர் எச்சரிக்கவே செய்றார். பொதுநலம்தான் முக்கியம், அதுதான் உண்மையான பக்தின்றார்.
சரி, மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்றது முக்கியம். ஆனா ஏன் இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இவ்ளோ சக்தி இருக்கு? தனியா பண்றதை விட இதுல என்ன ஸ்பெஷல்?
இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
அகத்தியர் அதை ஒரு மாதிரி சுவாரஸ்யமா விளக்குறார். ஒருவர் கேட்டால் அப்பனே வரங்கள் இறைவன் பின் கொடுத்து விடுவான். ஆனாலும் இப்படியே பின் கொடுத்து கொடுத்து ஈசனும் ஏமாந்தான் அப்பா.
ஆஹா, ஈசனே ஏமாந்தாரா?
ஆமா, அப்படி ஒரு பரீட்சயம் சொல்றார். அதாவது தனிப்பட்ட வேண்டுதல்கள் சில சமயம் தாமதமாகலாம், இல்ல வேற மாதிரி நடக்கலாம். ஆனா அனைவரும் சேர்ந்து பின் கேட்டால் தொலையட்டும் என்று வரங்கள் கொடுத்து விடுவான் அப்பா அப்படின்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார்.
ஆனா
அந்த தொலையட்டும்ங்கிற வார்த்தையில ஒரு ஒரு தீவிரமும் இறைவன் காட்டுற கருணையும் தெரியுது பாருங்க.
ஆமாமா.
நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து ஒரே நோக்கத்தோட, அதுவும் அடுத்தவங்க நல்லதுக்காக கேக்கும்போது அந்த கூட்டு சக்தி கண்டிப்பா இறைவனோட வரத்தை வாங்கி தரும்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார். ஒரு கலெக்டிவ் பவர் மாதிரி.
அப்போ இவ்வளவு சக்தி வாய்ந்த இதை எப்படி செய்யறது? அகத்திய மாமுனிவர் ஏதாவது வழி சொல்றாரா? எங்க செய்யணும், எப்படி செய்யணும்னு?
சொல்றாரே, சில இடங்களையும் சொல்றார். குறிப்பா பாவத்தை நசுக்கும் பாபநாசத்தில் அனைவரும் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை, சிவபுராணம் பாடினால், தியானங்கள் செய்தால் மக்களுக்கு நடக்கும் அழிவுகள் குறைக்கப்படும் என்கிறார். அப்புறம் திருவண்ணாமலையிலையும் செய்யணும்னு சொல்றார்.
ஓ, பாபநாசம், திருவண்ணாமலை. எவ்ளோ பேர் சேரணும்னு சொல்றாரா? சும்மா பத்து பேர் போதுமா?
இல்ல இல்ல, அகத்திய மாமுனிவர் அதையும் சொல்றார். மக்கள் அனைவரும் ஆயிரம் ஐந்தாயிரம் அளவில் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை, இறைவனிடம் சிவபுராணம் ஓதி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிறார். இது ஒரு பெரிய கூட்டமா இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார்.
ஐயாயிரம் பேரா? பெரிய அளவுல செய்யணும்னு சொல்றாரு. சரி, சிவபுராணம் மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் ஓதணுமா?
சிவபுராணம் ரொம்ப முக்கியம். ஆனா அதோட கோளறு பதிகம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் கூட ஓதணும்னு அகத்தியர் சொல்றார். அப்புறம் நவகிரக தீபம் ஏற்றி நவகிரக காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலமே இல்லாம உலக நன்மைக்காக வேண்டிக்கணும்னு அகத்திய மாமுனிவர் வழிகாட்டுறார்.
இது வெறும் நம்பிக்கையா இல்லாம இது எப்படி வேலை செய்யுதுன்னு அகத்தியர் விளக்குறாரா? ஏதாவது விஞ்ஞானம் மாதிரி இல்ல ஆற்றல் பரிமாற்றம் மாதிரி?
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமா போகுது. அகத்திய மாமுனிவர் ஒரு சூக்ஷ்மமான விளக்கம் தர்றார். ஒரு ஆழமான ஆன்மீக ஆற்றல் பரிமாற்ற கோட்பாடு மாதிரி.
ம், சொல்லுங்க.
அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றார்னா, இவ் பாடல சிவபுராணத்தை அனைவரும் ஒன்று சேர்ந்து இறைவனை வேண்டி பாடும் பொழுது உங்கள் உடம்பில் பல துகள்கள், நுண்ணிய துகள்கள் பதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்றார். நம்ம சூட்சம உடம்புல ஒரு அதிர்வு மாதிரி ஏற்படுதுன்னு தோணுது.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, இவ்வாறாக மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது, சிவபுராணம் பாடும் பொழுது உங்கள் வாய் வழியாக மேல் நோக்கி சென்று உங்கள் எண்ணங்கள் இந்த நேர்மையாக இருந்து இந்த பாடலை பாடும் பொழுது இந்த பாடலின் அலைவரிசை மேல் நோக்கி சென்று கிரகங்களில் விசையோடு மோதி சில கிரகங்களின் தாக்கும் சக்தியை கட்டுப்படுத்தும் அப்படின்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார்.
அப்போ நாம பாடுறதும் நம்ம எண்ணமும் சேர்ந்து கிரகங்கள் மேல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த ஒலி அதிர்வுகளும் நம்ம நேர்மையான எண்ணத்தோட ஆற்றலும் சேரும்போது அந்த கூட்டு சக்தி வந்து பிரபஞ்ச சக்திகளோட, குறிப்பா கிரகங்களோட தீய தாக்கங்களை குறைக்கிற சக்தி அதுக்கு இருக்குன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, இதெல்லாம் உலக நன்மைக்கு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில இது ஏன் ரொம்ப முக்கியம்னு அகத்தியர் சொல்றார்? ஏதாவது எச்சரிக்கை மாதிரி.
ஆமா, ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. அகத்திய மாமுனிவர் சொல்றாரு, ராகு கிரகம் புவியை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. அதனால நிச்சயம் அழிவுகள், அது மட்டும் இல்லாமல் சண்டைகள், அது மட்டும் இல்லாமல் மனது தீய வழியில் செல்லும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நடக்கிற பல விஷயங்களோட இது பொருந்துற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இந்த மாதிரி நெகட்டிவ் சூழல்ல இருந்து மக்களை காக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு அகத்திய மாமுனிவர் உணர்த்துறாரு. அதிலிருந்து உங்களை நாங்கள் காக்க வேண்டும்னு சொல்றாரு. அதுக்கு தீர்வு கூட்டு பிரார்த்தனையும் சிவபுராணம் பாடுறதும் தான். இதனால் அனைவரும் சேர்ந்து நிச்சயம் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும், சிவபுராணத்தை பாடுதல் வேண்டும். இதுதான் அகத்திய மாமுனிவர் சொல்ற தெளிவான வழி.
உலக நன்மை, கிரக தோஷம் எல்லாம் ஓகே. ஆனா இதுல கலந்துக்கிற தனி மனுஷனுக்கு, அதாவது எனக்கு, உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? இதுதானே நிறைய பேர் கேட்பாங்க. நான் ஏன் இதுல கலந்துக்கணும்?
மிக மிக முக்கியமான கேள்வி இது. இதுக்கு அகத்திய மாமுனிவர் தர்ற பதில்கள் ரொம்ப ஊக்கமா இருக்கும். மொத விஷயம் கேட்ட ஆச்சரியப்படுவீங்க. வாசி யோகத்தை விட அதிகமான சக்தி கூட்டு பிரார்த்தனையில் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார் அகத்தியர்.
என்னது, வாசி யோகத்தை விடவா?
ஆமாம், வாசி யோகங்கிறது எவ்ளோ பெரிய கஷ்டமான பயிற்சி. அதை விட அதிக சக்தி கூட்டு பிரார்த்தனையில கிடைக்கும்னா பாத்துக்கோங்களேன்.
இது பெரிய விஷயம். வேற என்ன நன்மைகள்?
ரெண்டாவது, உங்க உள்ளார்ந்த ஆற்றல் அதிகமாகும். உங்கள் முதுகின் பின்னல் உள்ள கருவியில் உங்கள் சக்திகளை அதிகப்படுத்தும் ஒரே வழி கூட்டு பிரார்த்தனை மட்டுமே என்கிறார் அகத்திய மாமுனிவர். இது நம்ம சூட்சும உடம்புல இருக்கிற சக்தி மையங்களையோ குண்டலினியையோ சொல்ற மாதிரி இருக்கு. இத செஞ்சா உங்க பர்சனல் பவர் கூடும். கூட்டு பிரார்த்தனை செய்தால் மட்டுமே அப்பனே உங்கள் நிச்சயம் சக்திகள் கூட்டப்படும் அப்பான்னு உறுதி சொல்றார்.
ஓ, நம்ம சக்தியை அதிகரிக்குமா?
ஆமா. மூணாவது ரொம்ப முக்கியம். உங்க கர்மா வினைகளை தீர்க்க இது ஒரு வழி. இப்படி இருந்தால் மட்டுமே கூட்டு பிரார்த்தனை செய்யும் அனைவருக்கும் பாவத்தை தொலைக்க முடியும் என்பேன் அப்பனே. அப்பனே, நிச்சயம் கூட்டு பிரார்த்தனை மூலம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பாவம் ஒழிந்துவிடும் என்பேன் அப்பனேன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார்.
பாவங்கள் தொலையுமா?
ஆமா, பொது நன்மைக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம தனிப்பட்ட பாவங்கள், கர்ம பதிவுகள் நீங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த வழியா அமையுது.
இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே.
கடைசியா அகத்திய மாமுனிவர் சொல்றாரு, நலன்களாக இவ்வாறு கூட்டு பிரார்த்தனை நிச்சயம் சொல்கின்ற பொழுது அப்பனே அனைவரிடத்திலும் ஒவ்வொரு சக்தியும் வெளிப்படும் என்பேன் அப்பனே. அதாவது இதுல கலந்துக்கிற ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட திறமைகள், ஆற்றல்கள் கூட வெளிப்பட இது ஒரு வாய்ப்பு அமையும்னு சொல்றார்.
அப்போ ஒருத்தரோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இது உதவுது. இந்த சக்தி அதிகரிக்கிறது அகத்திய மாமுனிவர் ஒரு ஓமையோட சொல்றாரு இல்லையா, நம்ம டெய்லி யூஸ் பண்ற பொருள் வச்சு.
ஆமா ஆமா, ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான உவமை அது. நம்ம மொபைல் போன் தான். அகத்தியர் சொல்றார், நீங்கள் அனைவருமே கைகளில் அப்பனே பின் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் ஒன்றை வைத்து. நிச்சயம் அதில் மின்கலம் தீர்ந்துவிட்டால் ஒன்றும் செய்ய இயலாதப்பா. மீண்டும் அப்பனே எங்கேயாவது மின்சாரம் இருக்கின்றதா என்று தேடி அப்பனே மீண்டும் வலுப்படுத்துவீர்கள் என்பேன் அப்பனே.
சரி, பேட்டரி தீர்ந்தா சார்ஜ் பண்ற மாதிரி.
அதேதான். இது எதுக்கு சொல்றார்னா, இதனால் நிச்சயம் பல அடியார்கள், ஈசனுடைய அடியார்கள், இன்னும் பல பக்தர்கள் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஏன் இந்த நிலைமை என்றெல்லாம் யோசித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்பேன் அப்பனே அப்படின்றார். நம்ம ஆன்மீக சக்தி அந்த பேட்டரி மாதிரி குறைஞ்சு போனதால தான் கஷ்டங்கள் வருது.
இதுக்கு தீர்வு
அகத்தியர் சொல்றார், இவ்நிலை மாற வேண்டுமென்றால் ஒன்றே கூட்டு பிரார்த்தனை மட்டுமே என்பேன் அப்பனே. நம்ம ஆன்மீக பேட்டரிய ரீசார்ஜ் பண்ற வழிதான் இந்த கூட்டு பிரார்த்தனை. இது நமக்கெல்லாம் எவ்ளோ தேவைன்னு புரியுது இல்லையா?
நிச்சயமா புரியுது. இவ்ளோ நன்மை இருக்கிற அகத்தியரை இவ்ளோ வலியுறுத்துற ஒரு விஷயம் ஏன் இன்னைக்கு அவ்வளவா பரவலா இல்ல, இல்ல முக்கியத்துவம் குறைஞ்சு போச்சா? இத பத்தி அகத்தியர் ஏதாவது சொல்றாரா?
சொல்றார். இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றார்னா, அப்பனே நிச்சயம் ஏன் எதற்கு உங்களை எல்லாம் பிரித்து விட்டார்கள்? கூட்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் அனைவரும் பிழைத்துக் கொள்வார்கள் என்று சரியாக எழுதப்பட்டதையெல்லாம் மாற்றி அமைத்து இவ்வாறாக கூட்டு பிரார்த்தனைகள் செய்யக்கூடாது என்ற என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்பேன் அப்பனே.
அப்போ இது வேணும்னே மறைக்கப்பட்டதா?
அப்படி ஒரு சாத்தியத்தை அகத்திய மாமுனிவர் சுட்டி காட்டுற மாதிரி இருக்கு. இதோட மகத்துவம் தெரிஞ்சும் சிலரால காலப்போக்குல இது மறக்கடிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல முக்கியத்துவம் குறைக்கப்பட்டிருக்கலாம். அவ்வாறாக இவர்களும் கூட பக்தர்கள்தான் என்பேன் அப்பனே, இவ்வாறு செய்துவிட்டார்கள் என்பேன் அப்பனேன்னு சொல்றார். இது வரலாற்றுல நடந்த மாற்றங்களை பத்தி யோசிக்க வைக்குது.
சரி, அப்போ அகத்திய மாமுனிவர் சித்தனருள் மூலமா சொன்ன எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா கூட்டு பிரார்த்தனையோட நன்மைகள் எக்கச்சக்கன்னு தெரியுது. ஒரு தடவை சுருக்கமா சொல்லுங்களேன், குறிப்பா தனி மனுஷனுக்கு என்னென்ன கிடைக்கும்னு.
கண்டிப்பா. அகத்திய மாமுனிவர் வாக்குப்படி நன்மைகள். ஒன்னு, உலக நன்மை. பேரழிவுகள், போர்கள், கிரக தோஷங்கள் இதோட தாக்கத்தை குறைக்கும். ரெண்டு, ரொம்ப முக்கியம், இதுல கலந்துக்கிற உங்களுக்கு பாவம், கர்ம வினை தொலையும். இது பெரிய பரிசு என்கிறார் அகத்தியர்.
ம்,
மூணு, உங்க உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி, பர்சனல் பவர் அதிகமாகும். வாசி யோகத்தை விட அதிகம்னு அகத்தியர் சொல்றார். உங்க ஆன்மீக பேட்டரி சார்ஜ் ஆகும். நாலு, அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிறது தான் சிறந்த பரிகாரம், உண்மையான பக்தி. கூட்டு பிரார்த்தனை அதுக்கு உதவும்.
சரி.
அஞ்சு, நிறைய பேர் உண்டா கேட்கும்போது இறைவன் வரம் நிச்சயம் கிடைக்கும்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார். ஆறு, உங்க உள்ள இருக்கிற ஸ்பெஷல் திறமைகள் வெளிப்படும்.
கேட்கவே ரொம்ப சக்தியா ஊக்கமா இருக்கு.
கடைசியா அகத்திய மாமுனிவர் சொல்ற ஒரு விஷயத்த நாம மனசுல வச்சுக்கணும். இன்னும் அப்பனே, நிச்சயம் தீமைக்கு மக்கள்தான் காரணம் என்பேன் அப்பனே. அதனாலதான் உங்களை வைத்தே உங்கள் கர்மாக்களை நீங்களே நீக்குங்கள் என்று இவ்கூட்டு பிரார்த்தனை வர சொன்னோம் அப்பனே.
அப்போ பிரச்சனைகளுக்கு நாமே காரணம்னா தீர்வுக்கும் நாமே தான் வழியா?
ஆமாம், அந்த பொறுப்பு அகத்திய மாமுனிவர் நம்மகிட்டே கொடுக்கறாரு. உலகத்தோட நிலைக்கு நாம காரணம்னா அத சரி பண்ற சக்தியும் நம்மகிட்ட தான் இருக்கு. அந்த சக்திய ஒன்னா சேர்த்து நல்ல வழியில பயன்படுத்துறதுக்கு ஒரு வழிதான் இந்த கூட்டு பிரார்த்தனை. இத கேக்குற நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க கடைசியா எப்போ, யாருக்காக, எந்த சுயநலமும் இல்லாம முழு மனசோட பிரார்த்தனை செஞ்சீங்க? இப்போ யோசிங்க, அதே பிரார்த்தனைய உங்கள மாதிரி இன்னும் நூறு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரே குரல்ல ஒரே எண்ணத்தோட செஞ்சா அதோட தாக்கம் இப்படி இருக்கும்.
நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு.
நம்ம கையில தான் இருக்கு.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.